பிரபல ஜோதிடர் சீரக் தருவலா கணிப்பின்படி nayanthara மற்றும் vignesh shivan தம்பதியினருக்கு இரட்டை குழந்தைகளான உயிர் மற்றும் உலகம் வாழ்வில் மகிழ்ச்சியை கொண்டு வந்து சேர்ப்பார்கள் என்று கூறியுள்ளார். பிரபல நடிகை nayanthara மற்றும் இயக்குனர் vignesh shivan ஆகியோருக்கு கடந்த ஜூன் ஒன்பதாம் தேதி சென்னைக்கு அருகே உள்ள ஒரு நட்சத்திர விடுதியில் திருமணம் நடைபெற்றது. திருமணம் முடிந்து நான்கு மாதத்தில் வாடகை தாய் மூலம் இந்த நட்சத்திர ஜோடிக்கு இரட்டை குழந்தை பிறந்துள்ளது. vignesh shivan தனது சமூக வலைதளத்தில் அதிகாரப்பூர்வமாக புகைப்படத்தினை வெளியிட்டு புகைப்படத்துடன் உயிர் மற்றும் உலகம் என்று கூறியிருந்தார். இந்த பிரச்சனை தற்பொழுது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. காரணம், வாடகை தாய் மூலம் குழந்தை பெற்றது சட்டத்தை மீறி இவர்கள் செய்துள்ளதாக கருதப்படுகின்றது. இந்த நிலையில் பிரபல ஜோதிடர் சீரக் தருவிழா பிரபல நாளிதழுக்கு அளித்துள்ள பேட்டியில் குழந்தைகளின் பெயர்களின் அடிப்படையில் வைத்து பார்க்கும் பொழுது உயிர் மற்றும் உலகம் தாங்கள் பெற்றோரின் nayanthara மற்றும் vignesh shivan வாழ்க்கையில் நிறைய மகிழ்ச்சியை கொண்டு வந்து சேர்ப்பார்கள் என்றனர். இதில் உயிர் என்றால் தன்னுடைய வசீகரத்தால் எளிதில் உலகை தன் வசப்படுத்தக்கூடியவர் என்று அர்த்தமாம். மேலும் இனிமையான மற்றும் ஆடம்பரமான முறையில் வாழ்பவர் என்றும் கூறியுள்ளார். அதே போல உலகம் என்றால் சுறுசுறுப்பு, ஆற்றல் மிக்கவர், தைரியமானவர் மற்றும் ஆர்வம் உள்ளவர் என்றார். மேலும் இருவரும் எந்த சூழ்நிலையும் எளிதில் கையாளும் திறன் பெற்றவர்கள் என்றும் ஜோதிடர் கணித்துள்ளார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது மாதிரி வீடியோஸ்லாம் தெரிஞ்சுக்க மறக்காம பக்கா டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.